நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மனதில் மகிழ்ச்சியும் பண வரவும் அதிகரிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். கும்பம் ராசி அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கிரக நிலைகள் ராசியில் ஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் ஒன்றாம் தேதி அன்று சந்திர பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூன்றாம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி இரண்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுக்கு உரிய பலன்கள்: அதிகார தோரணையும் எடுத்த முடிவையும் மாற்றிக்கொள்ளாத கும்பம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் சின்ன விஷயத்திற்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருப்பது மிகவும் நன்மை. வேற்றுமொழி பேசும் நபரால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். புத்தி சாதுரியத்தால் எதையும் நீங்கள் சமாளிப்பீர்கள். வீண் அலைச்சல் இப்பொழுது உண்டாகும். நீங்கள் நினைத்தபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாதலால் உங்களுக்கு கோபம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல் ஏற்படலாம். வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறுகள் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலில் தாமதமான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரிப்பதுடன் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் வந்து சேரும். சொன்ன சொல்லை எப்பேற்பட்டாவது காப்பாற்றுவீர்கள். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து கருத்து வேற்றுமை நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் விருந்தினர் வருகையாலும் செலவு உண்டாகும். பெண்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதமும் தடையும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது.
கலைத்துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மன துயரம் நீங்குவமாக இருக்கும். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரலாம். ஒதுங்கி சென்றாலும் வலிய வந்து சிலர் சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்பொழுது காணப்படும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர்வீர்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வருவாய் உங்களுக்கு உண்டு. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வந்து சேரும். வரும் மாதம் சோதனைகள் வெற்றியாக மாறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்கள். படிப்பில் நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பார்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில் புதிய மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது மிகவும் கவனமாக செய்வது நல்லது. உத்தியோகத்தில் இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ ஏற்படலாம். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரங்கள்: ஆஞ்சநேய கவசத்தை படித்து வருவதுடன் அநாத இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும், தைரியம் உண்டாகும், தடைப்பட்ட காரியங்கள் நன்கு நடந்து முடியும். பணவரவு கணிசமாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த மாதத்திற்கு உண்டான சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி. அதிர்ஷ்ட தினங்கள் பதினான்காம் தேதி மற்றும் பதினைந்தாம் தேதி. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.